ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பிகாஸ் ஃபர்ஸ்ட் திங் எல்லாருக்கும் ரிலேட் பண்ணுற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறது கஷ்டம் பட் இன்னைக்கு நான் பார்த்த ரெஸ்பான்ஸ் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ அவ்வளோ சென்டிமெண்டல் இருக்காங்க அவ்வளோ இமோஷனல் இருக்காங்க ஸோ பேசிக்லி ஏதோ ஒரு வகத்தில் யார் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருக்கு அவங்க லைஃப்பில் ஸோ ஏன்னா சொல்கிறாங்களே காசின்னு ஒன்று ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு நிறைய விஷயங்கள் வெளியே வரனால ப்ரெஸ்க்கு தெரிஞ்சு போச்சு பப்ளிக்கு தெரிஞ்சு போச்சு பட் அந்த மாதிரி எத்தனை காசி அன்ஐடென்டிஃபைடாக இன்றைக்கி சுற்றிட்டுருக்காங்க ஸோ அவங்க அவங்க லைஃப்பில் அதை பாதிக்கப்படும் போது அதுக்கு என்ன பண்ணலாம் அதுக்கு எப்படி நம்ம இந்த இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரக்கூடாது அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணும்போது ஐ எம் வெரி ஹாப்பி டு பி அ பார்ட் ஆஃப் ஓகே ஸோ இந்த காலத்து பெண்கள் எந்த அளவுக்கு அவேர்னஸாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க மேம் கன் கன்ஃபார்ம்டாக டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவேர்னஸ்ஸாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அவ்வளோ அவ்வளோ நாட்டு நம்மளுக்கு ப்ரொக்ரெசிவ் ஆகிட்டு இருக்குது அவ்வளோ நிறையா விஷயங்கள் நடக்குது ஸோ பீயிங் அவேர் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் இட்ஸ் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் டு பீயிங் சேஃப் ஸோ அவேர்னஸ் தான் ஃபஸ்ட் அங்கேருந்து தான் நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்குது ஸோ அவேர்னஸ் தான் ஸ்டெப் நம்பர் ஒன் ஓகே ஆனால் இங்கே இருக்கிற நிறையா மக்கள் சொன்னது இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் கையில் கிடச்சா அவனை நிற்க வச்சு சொல்லணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க உங்களோட ஒப்பீனியன் என்ன மேம் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது என்ன பண்ணுவீங்க கேபிட்டல் பனிஷ்மெண்ட் ஓகே தட் இஸ் ஒன்லி மை ஒப்பீனியன் ஏன்னா இன்னும் நம்ம நாட்டில் நிறையா கேஸஸ்க்கு நிறையா விஷயங்களுக்கு ஒரு தீர்ப்பு வராமல் ஓகே ரைட் பட் இஃப் யூ சி கண்ட்ரீஸ் லைக் சவுதி அரேபியன் கண்ட்ரீஸ் இன் துபாய் அண்ட் ஆல் அங்கே ஓப்பனாக பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க ஓப்பனாக கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க எது இருந்தாலும் ஃப்ரம் ஸ்மால் கேஸ் டு ஈவன் ஆ ரேப் கேஸ் எது இருந்தாலும் தெர் இஸ் அன் ஓப்பன் பனிஷ்மெண்ட் தெர் இஸ் கிவன் அது நம்ம நாட்டில் இன்னையோ வரலை அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்ததுன்னா ஒரு பயம் இருக்கும் ஒரு ஃபியர் இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன் தேங்க்யூ நான் வரக்குள்ளேயே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட தான் வந்தேன் ஏன்னா இப்போ ஒரு அஞ்சு படம் பண்ணியிருக்கேன் பட் எது ரிலீஸ் ஆகப் போகுது ஃபர்ஸ்ட்டுன்னு தெரியல இப்போது இப்போ ஃபயர் தான் ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறாங்க நான் நானே ஃபஸ்ட்டு இந்த படம் பார்க்கல ஸோ ஆடியன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலங்கிற ஒரு பயம் பதட்டும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இருந்துச்சு பட் நல்ல ரெஸ்பான்ஸ் ஓகே ஸோ ஹேப்பி இந்த காலத்து பெண்களுக்கு இந்த படம் எவ்வளோ முக்கியம் நினைக்கிறீங்க எவ்வளோ அவேராக இருக்கணும் நீங்க நினைக்கிறீங்க கண்டிப்பா நான் என்ன சொல்லுவேன்னா நம்மளோட பாதுகாப்பு நம்ம கையில தான் இருக்கு ஸோ அதனால நான் மற்றவங்களா பிளேம் பண்ணி பிரோஜனோ இல்லை ஸோ அதனால எப்பயுமே வந்து நம்மளோட சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும் ஓகே நீங்கள் இந்த மாதிரி இன்சிடென்ட் எல்லாம் எல்லாரோட பெண்களையும் தான் வந்திருப்பாங்க ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி நடந்திருக்கா அது நடக்கும்போது எப்படி எல்லாம் நான் நிறையா ஃபேஸ் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் ஆனால் என்ன சொல்கிறது எப்பயுமே எங்கள் அம்மா சொல்லுவாங்க ரெண்டு கண் மட்டும் கிடையாது நம்மளோட நெற்று இதுவும் வந்து எப்பயும் ஓப்பனாக இருக்கணும் கேர்ளாக இருக்கக்குள்ள அப்போ தான் நம்மளை நம்மளுக்கு அறியாத விஷயங்கள் கூட நம்மளுக்கு அந்த கண் மூலமாக தெரியும் அப்படிங்கிறது ஸோ அது உண்மையான விஷயம் ஸோ அதனால் எப்போயுமே நான் அலர்ட்டாக இருப்பேன் ஏன்னா என்னோடய காலேஜ் லைஃப்லேருந்துமே நான் வந்து இன்டிபெண்ட்டாக இருக்கிற ஒரு ஆள் தான் ஸோ அதனால் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்போயிலேருந்து லேர்ன் பண்ணிவிட்டேன் ஓகே ஆனால் இங்கே நிறையா மக்கள் அவங்க ரிவ்யூ சொல்லும்போது மாதிரி ஆட்கள் எல்லாம் கையில் கிடைச்சா சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்களோட கோபத்தை சொன்னாங்க மேபி லைக் உங்களோட ஒப்பீனியன் என்ன இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் உங்கள் கையில் கிடைக்கும்போது என்ன பண்ணுவீங்க

இன்னும் படம் பாக்கலங்க ஒரு பக்கம் வந்து கோமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து சம்மையா நடிச்சிருக்கீங்க சூப்பரா நடிச்சிருக்கீங்க அந்த கேரட் ஏன் விஸ்டிங் கார்டு எல்லாம் எனக்கு தெரியல நான் படம் எனக்கு தெரியும் எதுக்கு விஸ்டிங் கார்டு கேக்குறாங்கன்ட்டு ஓகே ஓகே சோ அண்ட் இந்த செலக்ட் பண்றதுக்கு நான் பயப்படவே இல்லைங்க இப்ப நான் இந்த ஸ்டோரி பண்ணலன்னா வேற யாரு பண்ணு சொல்லுங்க அவங்க வந்து பண்ணட்டும் அத்தே ஸ்டோரியோட மெயின் பிளாட் என்ன நம்ம சொல்ற மெசேஜ் வந்து ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரணும் என் மூலயமா ஒரு நல்ல மெசேஜ் எடுத்துகிட்டு போயிட்டு சேர்க்கறதுல வந்து என்றைக்குமே எனக்கு வந்து சந்தோஷம்தான் ஓகே அதை நல்லா நடித்து கொண்டு போய் சேர்த்துருந்தாலும் சந்தோஷம்தான் இதை நான் வந்து ஒரு வெற்றியை தான் பாக்குறேன் அவங்களோட ரெஸ்பான்ஸ் அவங்க அவ்வளவு அரை மணி நேரம் வந்து நின்று எல்லாம் எடுத்துட்டு போறாங்க என்னதான் வந்து அந்த கேரக்டர் மேல அவங்களுக்கு இருந்தாலும் பாலா மேல அவங்களுக்கு ஒரு பாசம் இருக்கு ஏன்னா பாஸ் நூத்தி ஐம்பது நாள் பாத்துருக்காங்க இதை வச்சு என்ன ஜட் பண்ண போறது இல்ல அவங்க ஓகேவா இந்த படத்தை பார்த்துட்டு பாலாவுக்கு வந்து இருக்குப்பா இல்ல நல்லா நடிக்கிறாப்பா யாராவது சொன்னா அது அதுதான் எனக்கு சந்தோஷம் வா ஐ டோன் நெக்ஸ்ட் அப்புறம் இந்த மெசேஜ் போய் சேர்ந்தா சந்தோஷம் இந்த ரெண்டு விஷயம் தான் ஐ டோன்ட் எக்ஸ்பீரிய என்திங் எஸ் பை படம் பார்க்கல ஆனால் இங்கே இருக்கிற ஒரு ஹாஃப் அன் ஹவர் எல்லாரோட அன்பும் உங்களுக்கு கிடச்சது எவ்வளோ எமோஷ்னலாக ஃபீல் ஆனீங்க நீங்கள் ஆஹான் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகிட்டேங்க ஒரு ஆர்ட்டிஸ்டிக்கு இதுக்கு மேலே என்னங்க வேணும் ஆனால் எனக்கு நம்ம ஒரு ஐம்பது நாள் ஷூட் பண்ணியிருக்கோம் வீடியோ வீடியோ எடுத்துருக்கோம் இதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் நைட்டு ரெண்டு மணி மூணு மணிக்கெலாம் என்ன வந்து இதோ கேமராமேன் சாரும் டைரக்டர் சாரும் அது அந்த அந்த சைடில் பாம்பு இருக்கா சுறா இருக்கா எறா இருக்கான்னு தெரியல அதில் போய் குதி குதின்ட்டு அஞ்சு அஞ்சு வாட்டி குதிக்க வச்சு ஒயிட் ஷர்ட் ஒன்று மிட் ஷர்ட் ஒன்று லாங் ஷர்ட் ஒன்று கை காலெல்லாம் நடுங்கி எடுத்த படம் இத பார்த்துட்டு ஆடியன்ஸ் சந்தோஷப்பட்டாங்கன்னா கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும் அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கோம் அது கூட பரவாயில்ல அந்த ரெயின் ஃபைட்டு மூணு நாள் நடிங்கிட்டே அந்த பள்ளிக்குள்ள ஆட ஆரம்பிச்சிட்டு கொட்டியிருக்கோம் பல் அந்த அளவு ஆடிடுச்சு அதான் ரொம்ப எஃபர்ட் போட்டு எடுத்தது ஸோ அவங்க அவங்களோட ரெஸ்பான்ஸ் பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எவ்வளவு சந்தோஷமா கிரிஞ்சு பண்ண விரும்பல நான் மைக்கில் சொல்லி சந்தோஷம் உள்ள இருக்க பாட்டி தான் வெளியே காட்டுறேன்